வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு Sarathkumar. ஆனால் உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? இணையத்தில் வைரலாகும் வீடியோ. நெகிழ வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல்.
யோ
அப்படி Sarathkumar அவர்களை பார்த்ததும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
நடிகரும் அரசியல்வாதியுமான Sarathkumar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திமுகவில் சேர்ந்தார்.
பின்னர்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற வேட்பாளராக திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்.
பின்னர்
இரண்டாயிரத்தி ஒன்றில் திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் திமுக விலகிய Sarathkumar எதிர்க்கட்சியான அதிமுகவில் தன்னுடைய மனைவி ராதிகாவுடன் இணைந்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார்.
எதிர்க்கட்சி
இருப்பினும் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தது.
இதனைத்
தொடர்ந்து அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்ற புதிய கட்சியை Sarathkumar தொடங்கினார்.
பின்பு
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தன் கட்சியை பாஜகவுடன் இணைத்துக் கொண்டார்.
அந்த
வகையில் தற்போது பாஜகவிற்கு ஆதரவாக Sarathkumar மற்றும் அவரது மனைவி ராதிகா ஆகியோர் தீவிரமாக களமாடி வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக ஆளும் திமுக அரசையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் Sarathkumar மற்றும் ராதிகா ஆகியோர் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது நடிகர் எம் ஆர் ராதாவின் மனைவியும் ராதிகா அவரது தாயாருமான கீதாராதா அவர்கள் நேற்று முன்தினம் மறைந்தார்.
இந்த செய்தி
செய்தி அறிந்ததும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் முதலாளாக அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று கீதாராதா அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தி அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
மறைந்த குறிப்பாக
அங்கிருந்த ராதிகா அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
முன்னதாக
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராதிகா அவர்களது இல்லத்திற்கு வந்தபோது கும்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை Sarathkumar அவர்கள் வரவேற்றார்.
கையெழுத்து
அப்போது சட்டென Sarathkumar உக்கு கை கொடுத்து தோள்களை தட்டி கொடுத்து Sarathkumar உக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் கூறினார்.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. மேலும் இது தொடர்பான வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது.
அதாவது
தற்போதைய அரசியலில் திமுகவும் பாஜகவும் எலியும் பூனையுமாக உள்ளது.
அந்த அளவிற்கு
அளவிற்கு திமுகவினர் பாஜகவை விமர்சிப்பதும் பாஜகவினர் திமுகவை விமர்சிப்பதும் என அரசியல் களம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அந்த வகையில்
பாஜகவில் அங்கம் வகிக்கும் Sarathkumar மற்றும் ராதிகா ஆகியோரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
ஆனால்
அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ராதிகா அவர்களது தாயார் மறைவு செய்தி அறிந்ததும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே நேரில் ஓடிச் சென்று அவருக்கு மரியாதை செலுத்தியதோடு ராதிகா மற்றும் Sarathkumar ஆகியோருக்கும் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார்.
முதலாக பொதுவாகவே
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர்.
தன்னை
தன்னை கடுமையாக எதிர்ப்பவர், விமர்சிப்பவர், எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட பொதுவெளியில் எங்காவது கண்டால் கண்டிப்பாக நின்று அவர்களிடம் இரண்டு வார்த்தை பேசிவிட்டு தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருவார்.
அவர்களை அந்த அளவிற்கு
அளவிற்கு அரசியல் கடந்து தனிப்பட்ட மனிதர்களை மதிக்கும் குணம் கொண்டவர் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதன்
படி தன்னை கடுமையாக எதிர்ப்பவர்கள், விமர்சிப்பவர்களாக இருந்தாலும் கூட நேற்றைய தினம் ராதிகா அவர்களது இல்லத்திற்கு சென்று தாய்க்கு உரிய மரியாதை செலுத்தி அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவரது.